ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியிலிருந்து நாங்கள் உழைக்கக்கூடிய மாத வருமானத்தில் இவ்வளவு ரூபாய்களை வரியாக செலுத்தணும்ன்றதுல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அது யாராக இருந்தாலும், ஆசிரியராக இருந்தாலும், வைத்தியராக இருந்தாலும், அரச துறையை சார்ந்தவராக இருந்தாலும், தனியார் துறையை சார்ந்தவராக இருந்தாலும் நாங்கள் இந்த வரி செலுத்த வேண்டிய முறைமை என்றது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் மாத வருமானமாக எவ்வளவு ரூபாய்கள் உழைக்கக்கூடிய ஒருவர் எவ்வளவு ரூபாய்களை அதிலிருந்து வரியாக செலுத்தணும் என்பது தொடர்பில் ஒரு விளக்கமான பட்டியல் ஒன்று இன்றைக்கு வெளியாக இருக்குது. அதே போல இன்றைக்கு சரியா ஒரு மணி அளவில் இலங்கையினுடைய தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய கைதுக்கு பின்னணியில மூன்று மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் வெளிவந்திருக்குது. அது மட்டுமல்லாம இலங்கையை பொறுத்த மட்டும் இப்ப மிக பரபரப்பாக பேசப்படுற ஒரு விடயம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீதான நம்பிக்கையில்லா பிரேரணை. உண்மையிலேயே இவர்கள் சொல்கிறது போல, நாங்கள் நினைக்கிறது போல இது மிக இலகுவான ஒரு விடயமே கிடையாது. இவரை பதவியிலிருந்து நீக்கணும் என்று சொன்னா இதற்கு ஒரு நீண்ட செயற்பாடே இருக்குது. ஆக ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து யார் யார் எவ்வளவு ரூபாய்களை வரியாக செலுத்தணும், இந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன பதவி நீக்கம் செய்யணும் என்று சொன்னா இவர்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய அந்த நீண்ட செயற்பாடு என்னன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையை பொறுத்த மட்டும் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் சார்ந்து இடம்பெறுகிற கைதுகள் என்றது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அண்மையில கூட இந்த முன்னாள் அமைச்சர் வியாழேந்திரன் இந்த ஊழல் குற்றச்சாட்டு சார்ந்து கைது செய்யப்பட்டிருந்தவர். அதே போல இன்றைக்கு தற்போது பதவியில் இருக்கக்கூடிய, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் இன்றைக்கு சரியா ஒரு மணி அளவில் கைது செய்யப்பட்டிருக்கார். இவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டு அந்த விசாரணைகள் முடிவடைந்திருக்கக்கூடிய தருவாயில இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். என்ன காரணம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இவர் இப்ப இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியேற்கிறதுக்கு முதல் ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக பதவியேற்றிருக்கார். இந்த பதவி காலத்துல இவருடைய தலைமையின் கீழே மூன்று மிகப்பெரிய ஊழல்கள் நடைபெற்றதாகவும் இந்த முறைகேடுகள் எல்லாத்தையுமே சுட்டிக்காட்டி இவருடைய விசாரணைகள் இடம்பெறையில அதற்கான ஒழுங்கான பதில்கள் கிடைக்கப்பெறையில இல்ல அவருக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். உடனடியாகவே கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று சொல்லி போலீஸ் தரப்பு தெரிவிச்சிருக்குது. ஆக என்ன நடக்க போகுது, விளக்கமறியல்ல வைப்பார்களா இல்ல பிணையில விடுவிப்பார்களா என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இப்ப இலங்கையை பொறுத்த மட்டும் மிக பெரிதாக பேசப்படுகிற ஒரு விடயம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீதான இந்த நம்பிக்கையில்லா பிரேரணை, அதாவது நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வந்து அவரை பதவி நீக்கம் செய்யறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. இவர் மேல பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இவர் கைது ஆகாம இவ்வளவு காலம் தப்பி இருந்து இப்ப நீதிமன்றத்தில் சரணடைந்து இப்ப காவல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். இதால இவருடைய போலீஸ் மா அதிபர் பதவியை நீக்கிறதுக்கான ஏற்பாடுகளை இப்ப தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், எதிர்க்கட்சிகள் என்று சொல்லி பலதரப்பட்ட நபர்கள் செய்து கொண்டிருக்கார்கள். ஆனா இவர்கள் சொல்கிறது போல, நாங்கள் நினைக்கிறது போல இந்த பதவியை நீக்கிறதுன்றது மிக இலகுவான விடயம் கிடையாது. அவர் சாதாரண ஒரு ஆள் கிடையாது, முன்னாள் போலீஸ் மா அதிபர். அப்ப போலீஸ் மா அதிபருடைய பதவியை நீக்கணும் என்று சொன்னா இப்ப இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளை நீக்குதல் சட்டம் தொடர்பாக சகல விடயங்களையும் இவர்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்திக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இருக்குது. நாடாளுமன்ற பெரும்பான்மை வாக்கெடுப்பு நடக்கும்போது அவர்களுக்கு அது சாதகமாக அமையும். ஆனா அதற்கு முன்னர் இவர்கள் பின்பற்ற வேண்டிய நீண்ட ஒரு செயற்பாடு இருக்குது. முதலாவது, இந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு இவர்கள் ஒரு குற்றப்பிரேரணை சமர்ப்பிக்கணும். அதாவது இவர் செய்திருக்கக்கூடிய சகல குற்றங்களை ஆராய்ந்து ஒரு குற்றப்பிரேரணை சமர்ப்பிக்கணும். இந்த விடயத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக 27 ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்குது. இது சார்ந்து ஒரு பிரேரணை ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறதாக. நாடாளுமன்றம் இனி என்ன செய்யும் என்று சொன்னால், இந்த 27 குற்றங்களை விசாரிக்கிறதுக்காக ஒரு விசாரணை குழு அமைக்கும். இந்த விசாரணை குழுவில் யாரெல்லாம் இருக்கணும் என்று சொன்னால், இது கட்டாயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நடைமுறை. இந்த விசாரணை குழுவில் உச்ச நீதிமன்ற நீதியரசர், காவல் ஆணையத்தினுடைய தலைவர், அதே போல ஒரு மூத்த நிர்வாக அதிகாரி, இவர்கள் மூவரும் உள்ளடங்கிய ஒரு விசாரணை குழு ஸ்தாபிக்கப்படும். இந்த விசாரணை குழு இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சகல விடயங்களையுமே விசாரிக்கும். அதாவது அந்த பிரேரணை சார்ந்து வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் சார்ந்து சகல விடயங்களுமே விசாரித்து அதற்கு பிறகு இந்த மூவர் அடங்கி இருக்கக்கூடிய குழு ஒரு பரிந்துரையை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கும். அதாவது இந்த மூவரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பரிந்துரை, அதாவது தேசபந்து தென்னக்கோனுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் என்று சொல்லி ஒரு பரிந்துரை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். இந்த பரிந்துரை நாடாளுமன்றத்தில் சகல உறுப்பினர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு வரப்பட்டு அதுல இருக்கக்கூடிய பாதிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஆதரவு அளித்தால்தான் இவருடைய பதவி நீக்கம் இடம்பெறும். ஆக இது ஒரு மிகப்பெரிய சிக்கலான விடயம். அந்த குழு எப்படியான விடயத்தை பரிந்துரை செய்யும், அதில் எப்படியெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கும், எப்படி விசாரணை மேற்கொள்ளும் என்றதெல்லாமே இன்னமும் உறுதியாகாத விடயமாக இவரை பதவி நீக்கம் செய்யறதுக்கு பெரும்பான்மைகள் இருந்தாலும் கூட இப்படியான ஒரு சில படிமுறைகள் இருக்குது. மிக குழப்பமான சிக்கலான படிமுறையாக இது சார்ந்து என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக பிரதான விடயம் தான் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி, அதாவது இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இலங்கையில நடைமுறையாக போகிற இந்த புதிய வரி முறைமை. உண்மையிலேயே இதுவரைக்கும் இல்லாத பல புதிய வரிகள் எல்லாமே இலங்கையில் அறிமுகமாக போகுது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த வெளிநாட்டு வருமானத்துக்கு கூட 15% வரிகள் விதிக்கப்பட்டிருக்குது. நீங்கள் உள்நாட்டில் இருந்து உழைச்சாலும் வரிகள் செலுத்தணும் என்று சொல்கிற ஒரு நடைமுறைகள் எல்லாமே கொண்டு வரப்பட்டிருக்கு. இதற்கு முன்னர் இருக்கக்கூடிய வரிமுறைகள் எல்லாமே குறைக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த வரிகள் இன்னமும் நடைமுறையில் இருக்குது. அதன்படி ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் என்னன்னு சொன்னா, உள்நாட்டில் இருந்து கொண்டு நாங்கள் எப்படியான தொழில்களை செஞ்சாலும் எப்படியான வருமானங்களை ஈட்டினாலும் எங்களுக்கு மாத வருமானமாக இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அளவுகளுக்கு அதிகமாக வந்தால் நாங்கள் கட்டாயமாக வரி செலுத்தணும். அது எவ்வளவு ரூபாய்கள் வரியாக செலுத்தணும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி மாத வருமானமாக 1,50,000 இல்லை அந்த 50,000க்கு கீழே உழைக்கக்கூடியவர்கள், அதாவது 1,50,000க்கு கீழே உழைக்கக்கூடியவர்கள் இல்லை மட்டமாக 1,50,000 பெறக்கூடிய எவருமே வரி செலுத்த வேண்டிய தேவையில்லை. அவர்கள் முற்று முழுதாக வரியிலிருந்து விலக்களிக்கப்படுறார்கள். இது மாத வருமானமாக பெறக்கூடியவர்கள், நாங்கள் வங்கிகளில் வைப்பு செஞ்சு அங்கிருந்து வட்டி வருமானமாக பெறக்கூடியவர்கள் என்று சொல்லி யாராக இருந்தாலும் 1,50,000 ரூபாய்க்கு கீழே உங்களுடைய மாத வருமானம் இருக்கும் என்று சொன்னா நீங்கள் வரி செலுத்த தேவையில்லை. ஆனா 1,50,000க்கு அதிகமாக, அதாவது 2 லட்சம் ரூபாயில இருந்து 5 லட்சம் ரூபாய் மட்டும் நீங்கள் ஒரு மாத வருமானம் உழைக்கக்கூடிய நபராக இருந்தால், அது எந்த வழிகளாகவும் இருக்கலாம், ஒட்டுமொத்த தொகையாக மாத வருமானம் 1,50,000க்கு அதிகமாக வரக்கூடிய நபராக இருந்தால் நீங்கள் எல்லாருமே வரி செலுத்தணும். அதன்படி யார் யாருக்கு எப்படியான வரிகள் வெளியாக இருக்குதுன்னு சொன்னா, முதலாவது மாத வருமானமாக 2 லட்சம் உழைக்கக்கூடிய ஒரு நபர் 3000 ரூபாய்கள் வரியாக செலுத்தணும். அதே போல 2,50,000 உழைக்கக்கூடிய ஒரு நபர் 8,000 ரூபாய்களை வரியாக செலுத்தணும். அதே போல 3 லட்சம் ரூபாய்களை மாத வருமானமாக உழைக்கக்கூடிய ஒருவர் 11,500 ரூபாய்களை வரியாக செலுத்தணும். அதே போல 3,50,000 மாத வருமானமாக உழைக்கக்கூடிய ஒருவர் 32,500 ரூபாய்களை வரியாக செலுத்தணும். அதே போல 4 லட்சம் ரூபாய்களை மாத வருமானமாக பெறக்கூடிய ஒருவர் 50,000 ரூபாய்களை வரியாக செலுத்தணும். அதே போல 4,50,000 ரூபாய்களை மாத வருமானமாக உழைக்கக்கூடிய ஒருவர் 68,000 ரூபாய்களை வரியாக செலுத்தணும். அதே போல மாத வருமானமாக 5 லட்சம் ரூபாய்களை உழைக்கக்கூடிய ஒருவர் 86,000 ரூபாயை வரியாக செலுத்தணும். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடைபெற்றிருக்கிறது. ஏன்னு சொன்னா இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe ஆட்சியில மாத வருமானமாக 1 லட்சம் ரூபாய் பெற்றாலே அதற்கு வரி செலுத்தணும். இந்த முறைமைகள் பல இடங்களில் சிக்கலாக காணப்பட்டது. ஆனா இப்ப இந்த வரி என்ற முறைமை கட்டாயமாக்கப்பட்ட, அதாவது அந்த டின் நம்பர் என்ற நம்பர் வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட 68 லட்சம் பேருக்கு அந்த டின் நம்பர்கள் வழங்கப்பட்டிருக்குது. ஆக இந்த முறைமை கட்டாயமாக்கப்பட்டு நீங்கள் கட்டாயமாக வரி செலுத்தணும், இதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனா 1 லட்சம் ரூபாய் உழைச்சா செலுத்த வேண்டாம், 1.5 லட்சம் ரூபாயிலிருந்து தான் இந்த வரிகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதுவும் மிக குறைந்தமான வரிகள் தான் அறவிடப்பட்டு கொண்டிருக்குது. இதற்கு முன்னர் இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக நடைமுறையாக போகிற இந்த வரிகள் சார்ந்து எப்படியான மாற்றங்கள் எல்லாம் இலங்கையில் ஏற்படலாம். ஏன்னு சொன்னா இது நல்லதுக்கா கெட்டதுக்கா? ஒருவேளை இந்த காணொலியை நீங்கள் புலம்பெயர் நாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா உங்களுடைய நாடுகளில் எப்படியான வரிகள் அறவிடப்படுகிறது, ஒரு தனி மனித வருமானத்துக்கும் இந்த வரிகளுக்கும் சம்பந்தம் இருக்கா, இல்ல இலங்கை அரசாங்கம் ஒருவருடைய வருமானத்தை கணக்கில் கொள்ளாம இந்த வரிகளை விதித்திருக்கா என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.